Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு டின்னு கட்டிட்டாங்க. யாரான்னு பார்த்தா எல்லாம் நம்ம ரஞ்சிதாவோட வேலை தாங்க. ஏன்னா நேற்று வந்து நாகு வந்துட்டு ஃபோன் பண்ணி ரஞ்சிதாவோட பிளானை மொத்தமாக கெடுத்துருப்பா. இதனால் ஒரு ஆத்திரம் வெறி கொண்ட நம்மளோட ரஞ்சிதா என்ன பண்ணுறான்னா, குண்டு பாட்டிக்கிட்ட போய் சொல்லுவா, நான் மல்லியை ஏதாவது பண்ணணும், அதுக்கு ஏதாவது பண்ணு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்ல, நம்ம குண்டு பாட்டி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம கல்யாண நேரத்தில் இந்த மாதிரி வேலை வச்சுக்காதடி, மூட்டை அமைதியாக வேலையை பாருன்னு சொல்ல, ஆனால் நம்ம ரஞ்சிதாவுக்கு தூக்கம் வரலைங்க. உடனே இவ காசை கொடுத்து ஆல்ரெடி பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் மல்லியை வச்சு நொங்கு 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 எடுத்துடுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கே பத்துக்கிட்ட வருதுங்க. ஸோ வீவர்ஸ் அவங்களுக்கும் வெறுப்பு காண்டு எல்லாம் வரும்னு எனக்கு தெரியுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ரஞ்சிதாவை என்ன பண்ணலாம்? நம்ம என்ன நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. எல்லாம் நம்ம டைரக்டர் கையில் இருக்குது, அவர் தான் ஏதாவது பண்ணணும். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்ச நம்மளோட விஜய் வேக வேகமாக வந்து மல்லி எப்படியாவது எடுக்கணும்னு பார்க்குறாருங்க. அதுக்குள்ளே நம்ம ரஞ்சிதா மடக்கிடுறாங்க. ஏன்னா ரஞ்சிதா இப்போ வந்துட்டு விஜய் வந்துட்டு நீ இப்போ அங்கே போனேன்னா நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன், நிஷா வந்து வெண்பா கூட்டு போடு அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் விஜய் கதறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது விஷயம் தெரிஞ்சு நம்மளோட அரவிந்த் வந்துடுறாருங்க. ஏன்னா போலீஸ் வந்து அவருக்கு நிறைய பேர் தெரியும், ஏன்னா நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காரு. அதனால் போலீஸ்கிட்ட என்ன எதுக்காக அரெஸ்ட் பண்ணி கேட்க, இந்த மாதிரி தான் போதைப் பொருள் கடத்தினான்னு சொல்லி உங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, இவர் ரொம்ப நல்லவங்க, இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிற வரேன், எல்லா டீட்டெயிலும் சொல்லி மல்லியை வெளியெடுக்கிறாங்க. ஆனால் வெளியெடுக்கிறதுக்குள்ளே எல்லாம் நொங்கு எடுத்துட்டாங்க. நான் பேசுறதை கேட்டு எங்கள் நைனா காண்டா வர்றாரு. வேலை செய்கிற நேரத்தில் உனக்கு என்ன மயிருக்கு போகணும்னு திட்டுறாரு. ஸோ வேறு வழி இல்லை, வீடியோ போட்டே ஆகணும், அதனால் போட்டுனுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீ தான் பேசுனா பேசுனேண்ணா சிலம்ப
டேய் எழுந்து வாடா, சேர விடணும். சும்மா உக்காந்துன்னு கதை பேசினா எப்படிடா?
ம் கேட்டுக்கிறீங்களா? அதுக்கு மேலே பேச மாட்டார். சேரோட போன டைம் ஆச்சு. இன்னொரு ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷம் வீடியோ பேசிட்டு நான் போய் சேரோட போகிறேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் வந்து போடு போடுன்னு போடுறாருங்க. ஆனால் இன்ஸ்பெக்டர் தம்பி நீயும் கூட்டாளியா, உன்னையும் உள்ள தூக்கி வச்சு நொங்கு எடுக்கட்டுமான்னு கேட்க உடனே தலைமை எடு போனை எடுக்கிறாரு. டா அப்படின்னு ஒரு காலை போடுறாரு. யாருன்னா பார்த்தா இவரோட உயர் அதிகாரிக்கு அதிகாரி. எ எந்த வகையில் பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரு டைம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கத்தில் இவன் கொஞ்சம் அரவிந்தோட கேரக்டர் பிடிச்சி போய் நம்பர் கொடுத்துருக்காரு அவர். அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் அவர் இவர் ஃபோன் பண்ணி கிளி கிளின்னு கிளிக்க, சாரி சார் ராங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் கேட்குறாரு, ராங் இன்ஃபர்மேஷன் அதுக்குன்னு இப்படி அடிப்பீங்களா, ஒரு லேடி அடிக்க லேடி கான்ஸ்டபிள் இல்லையா, எங்களை ஜென்ஸ் இருக்கீங்க, லேடி எங்கே அப்படின்னு கேட்க முழிக்கிறாருங்க. அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை போடுறேன்னு சொல்ல, சார் சார் வேலை போட விட்டுருங்க சார் கெஞ்ச, அரவிந்த் மல்லியை கூட்டு போகலாமான்னு கேட்க கூட்டு போங்க சார்னு சொல்ல மல்லியை கூட்டு வீட்டுக்கு போகிறாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் ரஞ்சிதாவை கூட்டுக்குன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரஞ்சிதா பின்னாடி முந்தானியை பிடிச்சின்னு போயிட்டு இருக்காரு. வேறு வழி இல்லைங்க, ரஞ்சிதா கல்யாணத்துக்கு நோ சொல்லிட்டா நிஷா வந்துட்டு வெண்பாவை கூட்டு போயிடுவா. அதனால் விஜய்க்கு வேறு வழி இல்லை. இப்படி வரைக்கும் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? இனிமேல் மல்லி விஜயை ஃபுல்லாக வெறுத்துருவாங்களா, இல்லை நம்ம அரவிந்த் வந்து காப்பாற்றுனால அவங்களே நினச்சிட்டு இருப்பாங்களா அப்படின்ற ஒரு ட்விஸ்ட்டோட நான் எபிசோட முடிக்கிறேன். உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்டா அவ்வளோ சீக்கிரம் போகிறேன்னு கேட்குறீங்க? எங்கள் நைனா அங்கே பாருங்க, கோச்சிட்டு சனிக்கை தூக்கிட்டு போகிறாரு. இப்போ வரையா சேரு வாரி விட இல்லை நம்ம சனிக்கிலே அடிக்கட்டுமான்னு காண்டாயிட்டாரு. ஸோ நான் வேலை செய்யணும் நண்பர்களே. டாடா, see you, bye.